ஓம் நமோ நாராயணாய. திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஏழு பொருள் விளக்கம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடிப் பறை கொண்டு யாம் பெறு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக. சூடகமே தோள் வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனை பல்கலனும் யாம் மணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாற்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார் கூடிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். பொருள்: எதிரிகளை வெற்றி கொள்ளும் சிறப்பு மிக்க கோவிந்தனே, உன்னை நாங்கள் பாடி அருள் பெற வந்தோம். அருட்செல்வத்துடன் இவ்வுலக வாழ்விற்கதற்கான பொருட்செல்வமும் தருவாயாக. அது இருந்தால் தானே நாடு புகழ்கின்றது. கையில் அணியும் சூடகம், தோளில் அணியும் பாகுவளையம், காதில் அணியும் தோடு, கர்ணப்பூக்காலில் அணியும் பாடகம் ஆகிய அணிகலன்களை எங்களுக்கு கொடு. புத்தாடைகளை வழங்கு. பின்னர் விரதத்தை நிறைவு செய்யும் வகையில் கூட்டமாக உன்னுடன் அமர்ந்து கையில் நெய் வழிய பால் சோறு உண்போம். விளக்கம்: கூடாரை வெல்லும் என்ற சொற்சொடரில் இருந்து கூடாரவள்ளி என்ற வார்த்தை பிறந்தது. இப்போது பெருமாள் கோயில்களிலும் வைணவர்களின் வீடுகளிலும் கூடாரவள்ளி விழா கொண்டாடப்படும். இன்று அக் அக்கார வடசல் எனப்படும் உணவு பிரசாதம் சாப்பிட்ட மீது நெய் மிதக்கும் சர்க்கரை பொங்கல் போன்ற இந்த உணவின் சுவை அலாதியானது. விரதத்தின் ஆரம்பத்தில் நெய், பால் ஆகியவற்றை துறந்த ஆயர்குலப் பெண்கள் இப்போது கண்ணனின் தரிசனம் கிடைத்த மகிழ்ச்சியில் இனிப்பான இந்த உணவை சாப்பிடுகிறார்கள். பால்சோறு என்பது பாற்கடலையும் குறிக்கும். கண்ணா, உன் தரிசனம் கிடைத்துவிட்டது. நாங்கள் நீ பள்ளி கொள்ளும் பாற்கடலில் இருப்பது போல் உணர்கிறோம். இதுவே நித்திய சுகம். இந்த சுகத்தை எங்களுக்கு நிரந்தரமாக கொடு என வேண்டுகிறார்கள். அடுத்த நாளை திருப்பாவை பாசுரம் இருபத்தெட்டில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணாய.